ப்ரெஸ் எல்லாம் மீட் பண்ணட்டும். இப்போ நீங்க என்ன நிற்க வச்சு இங்க கேள்வி கேட்குறீங்க, இதே கேள்வியை அவரை நிற்க வச்சு நீங்க ஒரு நாள் கேட்டுட்டு
அவங்க வந்து கண்டிப்பா கேட்போம். கண்டிப்பா கேட்கிற விஷயம் எங்களுக்கு இருக்கு.
அதான்
மீடியா முன்னாடி வரவே மாட்டேங்கிறீங்க.
அந்த பதில் அங்க வந்துருச்சு.
டிவிகே கட்சி மேல தொடர்ச்சி விமர்சனம் வைக்கிறீங்க, ஏன் இதனால?
ஒரு இடத்துல இருக்கார்ல அவரு, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வந்து வெளியில வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது ஏன் வருதுன்னா ஒரு ஆதங்கத்துல தான் வருது. அந்த ஆதங்கம் என்னன்னா, நீ இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணு அப்படின்னு நம்ம வந்து சொல்ற மாதிரியே தான் இருக்கணும். இப்போ எங்களே வந்து இப்போ இயக்குனரோட நான் ஒர்க் பண்றேன் அப்படிங்கும்போது என்ன சப்போஸ் அவர் கிரிட்டிசைஸ் பண்றாருன்னா நான் அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்க, கிரிட்டிசைஸ் பண்றவர் மேல நம்ம குறை சொல்லக்கூடாது. எதனால அவர் சொல்றாரு, என்ன சொல்ல வராங்க, என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு இடத்துலயே நம்ம இருந்துட முடியாது. நானே இப்போ நடிக்க வரேன்னா நான் கேரவனுக்குள்ளேருந்து நடிக்க முடியாது, இறங்கி வந்து ஷார்ட்டுக்கு போனால் தான் நடிக்க முடியும். அந்த மாதிரி வரட்டும், வந்து ஒர்க் பண்ணட்டும், ஒர்க் பண்றத மக்களுக்காக பண்றதை பார்த்துட்டு ப்ரெஸ் எல்லாம் மீட் பண்ணட்டும். இப்போ நீங்க என்ன நிற்க வச்சு இங்க கேள்வி கேட்குறீங்க, இதே கேள்வியை அவரை நிற்க வச்சு நீங்க ஒரு நாள் கேட்டுட்டு
அவங்க வந்து கண்டிப்பா கேட்போம். கண்டிப்பா கேட்கிற விஷயம் எங்களுக்கு இருக்கு.
அதான்
மீடியா முன்னாடி வரவே மாட்டேங்கிறீங்க.
அந்த பதில் அங்க வந்துருச்சு. ஸோ அது வரும்போது நம்ம அந்த நாள் என்னோட விமர்சனம் நிறுத்தப்படும்.
இல்ல மேடம், அதுதான் காரணமா?
பூத் லெவல்ல போய் விசில் அடிக்குன்னு சொன்னீங்க, அது என்ன காரணமா இருக்கு?
ஆமா, அவங்க யாரும் இன்னும் ரெடியா இல்லைன்னு நான் நம்புறேன்.
சட்டசபை தேர்தலில் பிரச்சாரம் பண்ணீங்களா மேடம்? அவங்களுக்கு என்ன எப்படி?
இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேன். யாருக்காகவும் நான் ஆதரவு தெரிவிக்கல. ஆனா வந்து விமர்சனம் கண்டிப்பாக வைக்கப்படும். விமர்சனம் எப்போ நிறுத்தப்படும்னா, ஒரு ஒர்க் அங்க நடக்கும்போது, ஒரு விஷயம் வந்து மக்களுக்காக யாராவது வந்து பேசும்போது, அந்த ஒரு சம்பவமே நடந்தது, அந்த துர்சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்துக்காக கூட அங்கேருந்து வந்து குரல் வந்து வரல. வெளியில நம்ம தான் ஆதங்கப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி என்னதான் நீங்க வந்து இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே தவிர கேட்க வேண்டியவங்கள கூட நீங்க இன்னும் கேட்கல.
இல்ல மேடம், அதுதான்
வெளியில வந்தா கேட்கலாம். ஆமா, வெளியில வரணும். நான் வந்து என்னோட வீடு மயிலாப்பூர்ல வந்த வழியில இருக்கு, நான் வந்துட்டேன் இன்னைக்கு. அந்த ஏரியால இருந்து வந்தாங்கன்னா நம்ம கேட்கலாம். நீங்க என்ன பண்ணணும்னா அங்க இருந்து பேசக்கூடாது, இங்க வந்து இங்க என் பக்கத்துல நின்று பேசுனீங்கன்னா யாரு பேசுறாங்க, என்ன கேள்வி கேட்கறாங்க எல்லாருக்கும் தெரியும்.
மேடம், உங்களோட வயசு.
என்ன என்னையே கேக்குறீங்க, எல்லாரும் மத்தவங்க கேளுங்க, இவரை கேளுங்க, நான் தான் இன்னைக்கு மாட்டேன்.
நீங்க தான் மாட்டினீங்க. Red colour.